வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரீஸ் 2024 ஒலிம்பிக் கோலாகலமாக முடிந்திருக்கிறது. அதையடுத்து 15 ஆகஸ்ட் சுதந்திர தின உரையாற்றிய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2036இல் இந்தியாவில் ஒலிம்பிக்கை நடத்துவது இந்தியாவின் கனவு என்று தெரிவித்துள்ளார். அதற்கு 2028இல் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்கும் ஒலிம்பிக் போட்டியில் இரட்டை இலக்கமும் 20 எண்ணிக்கைக்கு மேலாகவும், 2032 பிரிஸ்பேனில் ஆஸ்திரேலியாவில் நடக்கும் ஒலிம்பிக்கில் 50ஐ நெருங்கியும் பதக்கங்கள் பெற்றால் மட்டுமே நாம் 2036 ஒலிம்பிக்கை நல்லபடியாக நாம் அதில் ஒளிரச் செய்ய முடியும். அதற்கு தினமணி 14/8/2024 இதழில் திரு நாதன் நடராஜன் அவர்கள் வளரும் விருட்சங்கள் பாரீஸ் ஒலிம்பிக் தந்த பாடம் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு கட்டுரை தந்துள்ளார். அந்த கட்டுரை நம்முடைய சிந்தனைக்குரியது. அதனால் நமது பாரத மணி திருநாடு நேயர்களுடன் அதை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவின் பதக்கங்கள் 1 வெள்ளி 5 வெண்கலம் என 6. அதே ஒலிம்பிக்கில் தனி மனிதராக அதிக பதக்கம் வென்ற சீன நீச்சல் வீராங்கனை ஜாங் உய்பியின் பதக்கங்களும் 1 வெள்ளி 5 வெண்கலம் என அதே 6. சுமார் 140 கோடி பேரை கொண்ட இந்தியாவின் ஒட்டுமொத்த பதக்க எண்ணிக்கையும் ஏறத்தாழ அதே மக்கள் தொகை கொண்ட சீனாவைச் சேர்ந்த ஒரு வீராங்கனையின் பதக்க எண்ணிக்கையும் சமம். இரட்டை இலக்க பதக்க எண்ணிக்கை தான் பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியாவின் இலக்கு. அதற்காக இந்தியர்கள் களம் கண்ட அத்தனை விளையாட்டுகளிலும் அவர்களின் தயார் நிலைக்காக மத்திய அரசு ரூபாய் 470 கோடி வரை செலவிட்டுள்ளதாக புள்ளி விவரம் என்றாலும் 84 நாடுகள் பதக்கம் என்ற பட்டியலில் இந்தியாவுக்கு 71வது இடம்தான் கிடைத்தது. ஒலிம்பிக் என்றாலே நம் அணியின் ஒட்டுமொத்த பதக்கத்தையும் சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகளின் தனிநபர் பதக்கத்தையும் ஒப்பிட்டு பெருமூச்செறிவது நமது வழக்கம். ஆனால் இதுவல்ல ஒப்பீடு. நமது முந்தைய செயல்பாடுகளுக்கும் தற்போதைய செயல்பாட்டுக்கும் இடையே உள்ளதை ஆராய்வதே சரியான ஒப்பீடு. பதக்க எண்ணிக்கையில் இந்தியாவின் உச்சமாக இருக்கும் 2020 டோக்கியோ ஒலிம்பிக்குடன் ஒப்பிட்டால் இது குறைவுதான். ஆனால் 3 ஆண்டு உழைப்பு, மிகுந்த எதிர்பார்ப்பு, அரசு அளித்த கோடிகளிலான நிதியுதவி, வெளிநாட்டு பயிற்சி என எந்த கணக்கில் பார்த்தாலும் இந்த 6 பதக்கங்கள் சற்று சுணங்க வைக்கத்தான் செய்கிறது. இருந்தாலும் மக்கள் தொகையோடு ஒப்பிட்டு நேரடியாக விமர்சித்தோ போட்டியாளர்களின் முயற்சியை கேள்வி கேட்டோ இந்த 6 பதக்கங்களை அலட்சியப்படுத்த வேண்டியதில்லை. பாரிஸ் ஒலிம்பிக் மூலம் பதக்கமும் பெற்றிருக்கிறோம், பாடமும் கற்றிருக்கிறோம். ஒரு ஒலிம்பிக்கில் ஒரே விளையாட்டில் முதல் முறையாக 3 பதக்கங்கள், ஒரு போட்டியாளருக்கு ஒரு ஒலிம்பிக்கிலேயே 2 பதக்கங்கள் போன்ற வரலாறு துப்பாக்கி சுடுதலில் படைக்கப்பட்டுள்ளது.
ஒலிம்பிக் தடகளத்தில் அடுத்தடுத்த பதக்கம் என்ற பெருமை ஈட்டி எறிதலில் கிடைத்துள்ளது. 52 ஆண்டுகளுக்கு பிறகு ஹாக்கியில் அடுத்தடுத்த ஒலிம்பிக்கில் பதக்கம் கைப்பற்றப்பட்டுள்ளது. துப்பாக்கி சுடுதல், மல்யுத்தத்தில் அறிமுக வீரர்கள் பதக்கம் வென்றுள்ளார்கள். இது தவிர தடகளம், டேபிள் டென்னிஸ், வில்வித்தை போன்றவற்றில் இதுவரை எட்டாத சுற்றுகளுக்கு முதன்முறையாக முன்னேறி தடம் பதித்திருக்கிறார்கள். அதே வேளையில் ஏற்கனவே பதக்கம் வென்ற வரலாறு இருக்கும் பேட்மிண்டன், வில்வித்தை, குத்துச்சண்டையில் இந்த முறை ஏமாற்றம்தான் என்றாலும் குத்துச்சண்டை, துப்பாக்கி சுடுதல், பேட்மிண்டன், பளுதூக்குதல், வில்வித்தை ஆகிய விளையாட்டுகளில் 8 பிரிவுகளில் இந்தியா 4ஆம் இடம் பிடித்து நூலிழையில் பதக்கத்தை தவறவிட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் அவையும் பதக்கமாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. அதற்காக முன்னணி நாடுகளைப் போன்று போட்டிக்கு போட்டி பதக்கங்களை அதிகரிக்கும் எதிர்பார்ப்பு ஆபத்தானது, அபத்தமானது. அந்நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவில் விளையாட்டுக்கும் விளையாட்டின் போட்டியாளர்களுக்கும் இருக்கும் சவால் மிகவும் அதிகம். அது களத்தில் இருக்கும் சவால் அல்ல. விளையாட்டு உலகில் இன்று கோலோச்சிக் கொண்டிருக்கும் நாடுகளின் வெற்றிகளை கண்டு வாய்பிளக்கும் நாம் அந்த வெற்றிக்கான வேர்கள் எத்தகையது என்பதை சற்று தெரிந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். பதக்க எண்ணிக்கையில் நம்மை பரிதவிக்க வைக்கும் நாடுகள் அடிப்படையில் இரு விஷயங்களை கொண்டுள்ளன. ஒன்று, அவை எவ்வாறு போட்டியாளர்களை உருவாக்குகின்றன. மற்றொன்று, அவை எத்தனை போட்டியாளர்களை உருவாக்குகின்றன. உருவாகும் போட்டியாளர்கள் சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் குழந்தை பருவத்திலிருந்தே விளையாட்டு போட்டியாளர்கள் உருவாகிறார்கள். தங்கள் வாழ்க்கையின் இலக்கே அதுதான் என்ன அதை நோக்கி முன்னேறுகிறார்கள். விளையாட்டின் மூலமான வாழ்க்கையும் சரியான திசைதான் என்று அடையாளம் காட்டப்படுகிறது. ஆனால் நம் நாட்டில் உறுதியான வேலை, அதற்கு உகந்த கல்வி என்பதையே அடிப்படையாக கொண்டு இயங்கும் நிலை உள்ளது. விளையாட்டு என்பது எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி பட்டியலில் இணைய இடஒதுக்கீட்டு அடிப்படையில் வேலை பெறுவதற்காகவே விளையாட்டை கையில் எடுக்கும் நிலையும் இருக்கிறது. அதற்காக நம் நாட்டில் விளையாட்டை வாழ்க்கையாக எண்ணுவோரே இல்லை என்று அர்த்தம் இல்லை. 140 கோடி பேரில் பதக்கம் வெல்வோர் எண்ணிக்கை எப்படி குறைவோ விளையாட்டை வாழ்க்கையாக கையில் எடுப்பவர்கள் எண்ணிக்கையும் அப்படி குறைவுதான். ஏழை நாடு இல்லை என்றாலும் பொருளாதாரத்தில் பின்தங்கியோரை கொண்ட நாடு நமது நாடு. எதிர்கால வாழ்க்கை, பொருளாதார ஸ்திரத்தன்மை ஆகியவை குறித்த பரிதவிப்பே இங்குள்ள பல கோடி மக்களின் அன்றாடமாக இருக்க, அது போன்ற நிலையிலிருந்து குறைந்த எண்ணிக்கையிலான திறமைசாலிகளாலேயே விளையாட்டில் மேலெழுந்து வர முடிகிறது. அந்த நிலை மாற கல்வியைப் போல விளையாட்டும் அடிப்படையாக ஒன்றாக ஆக்கப்பட வேண்டும். கேலோ இந்தியா போன்ற அது சார்ந்த முயற்சிகளை அரசு இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்பதோடு பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை எதிர்கால விளையாட்டு நட்சத்திரங்களாக அதிக அளவில் முன்வர வேண்டும்.
சர்வதேச போட்டிகளில் வில்வித்தையில் தென்கொரியா, டேபிள் டென்னிஸில் சீனா, தடகளத்தில் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா நாடுகளில் போட்டியாளர்கள் ஒன்றுக்கு மேற்பட்டோர் ஒரே பந்தயத்தில் தகுதி பெற்றிருப்பார்கள். ஒரே பந்தயத்தில் ஒருவர் சளைத்தாலும் மற்றொருவர் பதக்கம் வெல்வதற்கு அது வழிவகுக்கிறது. ஏனெனில் பல்லாண்டுகளாக பயிற்சி எடுத்தாலும் பந்தய நாளில் ஒருவர் சோபிக்க சற்று அதிர்ஷ்டமும் கை கொடுக்க வேண்டும். மின்னல் வேக ஓட்டப்பந்தய வீரர் உசைன் போல்ட் கூட தோல்விக்கு விதிவிலக்கல்ல. இந்தியாவை பொறுத்தவரை ஒருவர் மீது வெற்றி வெளிச்சம் பாய்ந்துவிட்டால் அவரை வைத்து அவரை அந்த விளையாட்டின் தேவனாக, தேவதூதனாக கொண்டாடுகின்றார்கள். வெற்றியாளர்கள் உலகம் கொண்டாடலாம், ஆனால் தோல்வி கண்டவர்களை நாடும் அரசும் அங்கீகரிக்கவே வேண்டும். ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நட்சத்திரமான நீரஜ் சோப்ரா பங்கேற்ற அதே பாரிஸ் ஒலிம்பிக்கில் அவருடனேயே ஈட்டி எறிதலில் களம் கண்ட மற்றொரு இந்தியரான கிஷோர் ஜெனாவை எத்தனை பேர் கவனித்திருப்பார்கள்? அரசின் மனநிலையும் அதுதான். பதக்கம் வெல்வோருக்கான ஆதரவு திட்டம் என்பது நட்சத்திர போட்டியாளர்கள் பதக்க வாய்ப்புள்ளவர்களுக்கானது என்ற குறுகிய வட்டமாகிவிட்டது. அவ்வாறு ஒரு சில போட்டியாளர்கள் மீது மட்டும் கவனம் செலுத்தாமல் தகுதியுள்ள எல்லா போட்டியாளர்களையும் தயார்படுத்தினால் பதக்க வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெற்றிக்கு பிறகு கொண்டாட்டமான ஆதரவு என்பதை பெருநிறுவனங்கள் தங்களின் விளம்பர ஆதாயத்துக்காக செய்யலாம். ஆனால் அரசு அவ்வாறு செயல்படலாகாது. ஒருவரின் வெற்றிக்காக பரிசு என்ற பெயரில் கொட்டி கொடுக்கும் நிதியை வேறொரு போட்டியாளர் வளர்ச்சிக்கான முதலீடாக அளிக்கலாம். முன்பு விளம்பரங்களுக்காக மனு பாக்கர் லட்சங்களில் கொடுத்த நிறுவனங்கள் தற்போது கோடிகளில் கொட்டுவதற்கு தயாராக இருக்கின்றன. ஆனால் ரயில்வே பணியில் 2015 முதல் இருக்கும் சொப்னில் குசைலுக்கு தற்போது பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற பிறகுதான் பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது என்னென்று சொல்வது? இப்படி வெற்றிக்கு பிறகு கொண்டாடாமல் திறமைக்கும் வாய்ப்புக்கும் ஆதரவு வழங்கி வெற்றியாளர்கள் உருவாக்கினால் இந்தியாவின் பதக்க வாய்ப்பும் உயரும். பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஒரு தங்கம் கூட வெல்ல முடியாமல் போனதில் நமக்கு ஆதங்கம் அதிகமே. என்றாலும் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு தகுதி பெறும் இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதையும் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா முன்னேறி வருகிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. மொத்தத்தில் விருட்சங்கள் வளர்கின்றன, வெற்றி மலர்கள் பூத்து குலுங்க வேருக்கு நீரூற்றுவோம், பொறுத்திருப்போம் என்று அந்த கட்டுரை முடிகிறது. இதில் ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். நாம் டோக்கியோ ஒலிம்பிக்கை விட பாரிஸ் ஒலிம்பிக்கில் குறைவாகத்தான் பதக்கங்கள் பெற்றுள்ளோம். ஒரு பதக்கம் குறைவு, தங்கம் கிடைக்கவில்லை. ஆனால் இரு ஒலிம்பிக் போட்டிகளிலும் சேர்த்து மொத்தம் 13 பதக்கங்களை பெற்றிருக்கிறோம். இந்தியா இதுவரை ஒலிம்பிக்கில் பெற்ற பதக்கங்களே மொத்தம் 41 தான். அந்த 41இல் கடந்த 2 ஒலிம்பிக்கில் தான் நாம் 13 பதக்கங்களை வென்றிருக்கிறோம், கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு. இது நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், நாம் இப்போது விளையாட்டில் ஆர்வத்தை அதிகரித்திருக்கிறோம், விளையாட்டுக்கு அரசு அதிக ஆதரவு கொடுக்கிறது என்பதைத்தான். இதே ஆதரவு தொடர வேண்டும். அதேபோல் பெற்றோரும் தன் குழந்தைகளை மகாகவி பாரதி சொன்னது போல், மகாகவி பாரதி பாருங்கள், ஒரு குழந்தை வளர்ப்பில் விளையாட்டுக்கு தான் முதல் முக்கியத்துவம் கொடுத்தார். பாப்பா பாட்டு பாடிய அவர் ஓடி விளையாடு பாப்பா என்று தான் கூறினார்.
பாடலே அப்படித்தான் ஆரம்பித்தார். அவர் டைம் டேபிள் போடுற மாதிரி இருந்தால் காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு என்று ஆரம்பித்திருக்க வேண்டும். அப்படி அவர் செய்யவில்லை. குழந்தைகளின் மனநிலை அறிந்து ஓடி விளையாடு பாப்பா என்று தான் அந்த பாடலை ஆரம்பித்தார். அதுபோல் விளையாட்டுக்கு அதிக ஆர்வம், அதிக ஆதரவு கொடுக்க கொடுக்க குழந்தைகள் விளையாட்டில் ஆர்வம் காட்டுவார்கள். அதன் மூலம் நிறைய விளையாட்டு வீரர்கள் இந்தியாவில் உருவாவார்கள். 2028 லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்கில் 20ஐ தாண்டி நாம் பதக்கங்கள் பெறலாம். பிரிஸ்பேன் ஒலிம்பிக்ஸில் 2032இல் நாம் 50ஐ எட்டலாம். 2036இல் நம் தாயகத்தில் பாரதத்தில் ஒலிம்பிக் நடக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அப்போது நாம் முதல் 5 இடங்களுக்குள் ஒளிரலாம் என்று கூறி இந்த வாய்ப்பளித்தமைக்கு உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்.